எனக்கு நீதி வேணும் அப்படின்னு ttf vasan பேசியிருந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அவருக்கு என்னாச்சு, எதனால் அவர் அப்படி சொன்னார் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிராவலிங் விளாக்ஸ் மூலியமாக மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர், குறிப்பாக 2K kids மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ttf vasan. இவருக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. மேலும் இவர் சினிமாவில் நடிக்க வந்திருந்தாரு. மஞ்சள் வீரன் அப்படிங்கிற படத்தில் கூட கமிட் ஆகியிருந்தாரு. அண்ட் அதற்கிடையில் அவர் வேகமாக பைக் ஓட்டி ஆக்சிடென்ட் ஆகிருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அவர் வேகமாக பைக் ஓட்டினதுனால 10 வருஷத்துக்கு அவரோட ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்பவே குவைட்டாக தான் இருந்தார். இந்த ஒரு நிலையில் ரீசெண்டாக அவர் காரில் போய்கிட்டு இருக்கும்போது ஃபோன் பேசிக்கிட்டே வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அண்ட் அந்த ஒரு வீடியோ ரொம்பவே சென்சேஷனல் ஆகிருச்சு. இதனால மதுரை போலீஸார் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவரை கைது செஞ்சிருக்காங்க. மேலும் அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, ttf vasan சமீபத்தில் தான் LLR apply பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு நிலையில அவர் கார் ஓட்டினதே தப்பு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவர் காரை ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டியிருக்காரு. இது அவரோட கவனக்குறைவு மட்டும் இல்லாமல் எதிர்த்த வரவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடியும். அதனால காரை சரிவர ஓட்டாதது, ஃபோன் பேசிக்கிட்டே ஓட்டினது, மற்றவங்களோட உயிருக்கு சேதாரம் விளைவிக்கிற மாதிரியான செயல்களை செஞ்சது அப்படின்னு இந்த மாதிரியான குற்றப்பிரிவுகளின் கீழ் அவர் மேலே கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவரை கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் சமீபத்தில் தான் அவரை கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த கூட்டி போயிருந்தாங்க. அப்போ செய்தியாளர்களை பார்த்து ttf vasan எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு கத்தினாரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் இந்த மாதிரி ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டினதுனால தான் யங்ஸ்டர்ஸ் வந்து சீர்குலைஞ்சு போகிறாங்களா, வீதிக்கு வீதி மதுக்கடை இருக்குது, அதிலெல்லாம் இளைஞர்கள் வாங்கி குடிச்சு எதுவும் பண்ணிட மாட்டாங்களா, இத்தனைக்கும் நான் சீட் பெல்ட்லாம் போட்டிருந்தேன், ஸ்பீக்கர் போட்டு தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன், என்ன வேணும்னே டார்கெட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ரொம்பவே எமோஷ்னலாக அவர் கத்தி பேசியிருந்தாரு. உண்மையிலுமே அது சரியும் கூட. அவர் மட்டும் கிடையாது, ஏன் நாமளும் கூட பெரும்பாலும் இந்த மாதிரியான செயல்கள் செஞ்சிருப்போம். ஆனால் அவரை மட்டுமே டார்கெட் பண்ணி அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான ஒரு விஷயம். அவருக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம். அவர் ஏகப்பட்ட பேர் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஆனால் கைது செய்கிற அளவுக்கு போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச டார்கெட்டுங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை என்ன நினைக்கிறீங்க? போலீஸ் செஞ்சது சரியா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் நிவேதா பெத்துராஜ் அவர்களும் போலீஸார்ட்ட மாட்டிக்கிட்டு டிக்கியை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்த ஒரு வீடியோ வெளியாகி பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. நிவேதா பெத்துராஜ் அவர்கள் போலீஸ்காரங்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. எதுக்காக நான் டிக்கியை திறக்கணும், உங்ககிட்ட தான் நான் பேப்பர்ஸ் காமிச்சிட்டல, எதற்காக மறுபடியும் என்னை நிற்க வச்சு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து போலீஸ்காரங்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு வீடியோ கொஞ்ச நேரத்தில் எடுத்துட்டு இருக்கவரை பார்த்து நீங்கள் எடுக்காதீங்கன்னு போனை பிடுங்கிட்டாங்க. அதோட கட்டாகி இருந்துச்சு. இதை பார்த்துட்டு அவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் போலீஸ்காரங்களோட செருப்பை பாருங்க, அவங்க பூட்ஸ் போடணும், பூட்ஸ் போடலை, இதுலேருந்தே தெரியுது அவங்க ஏதோ ஷூட்டிங்கில் இருக்காங்க அப்படின்னு. சும்மா அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக நிவேதா பெத்துராஜ் அவர்கள் இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சுருக்காங்க. மற்றபடி அவங்க ரியல் போலீஸ்கிட்டலாம் எந்த ஒரு விதத்துலையும் மாட்டலை அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோ இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போகுது. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா? அது ரியலாக ஃபேக்காக? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.